தென்கொரியாவில் சுய ஆட்சி கவிழ்ப்பு சறுக்கல். சமீபத்தில் யாருமே எதிர்பார்க்காத முன்னெப்போதும் இல்லாத அரசியல் சம்பவம் ஒன்று தென்கொரியாவில் அரங்கேறியது. அந்நாட்டு அதிபர் யுன் சாங்யோல் தங்கள் நாட்டிலிருந்து வடகொரிய ஆதரவாளர்களை வெளியேற்றுவதற்காகவும் தென்கொரிய அரசுக்கு எதிரான சக்திகளை ஒடுக்குவதற்காகவும் அவசர நிலையை பிரகடனப்படுத்துவதாக அறிவித்தார். தென்கொரிய அதிபரின் இந்த முடிவுக்கு எதிர்க்கட்சிகள், பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. நாடாளுமன்ற நுழைவாயிலில் ஆயிரம் கணக்கான மக்கள் குவிந்து அதிபர் யூனுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினார். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த கொந்தளிப்புக்கான சூழலை தொடர்ந்து அதிபரின் இந்த அவசர நிலை அறிவிப்பு செல்லாது என்று தென்கொரிய நாடாளுமன்ற சபாநாயகர் வூன் வோன் சிக் அறிவித்தார். ஆக அவசர நிலை அறிவிக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே ரத்தும் செய்யப்பட்டது. இந்த அவசர நிலை பிரகடன விவகாரம் பூதாகாரமானதை தொடர்ந்து தென்கொரிய அதிபர் பதவி விலக வேண்டும் என கோரிக்கைகள் வலுப்பெற்றுள்ளன. எதிர்பாராத நேரத்தில் அவசர நிலையை பிரகடனப்படுத்துவதாக அறிவித்து தென்கொரிய அதிபரின் ஆட்சி கவிழ்ந்து இதை என்னவென்று சொல்வீர்கள்? இதைத்தான் தமிழில் சொல்வார்கள், சொந்த காசிலேயே சூனியம் வைக்கிறது என்று.